வணக்கம். நாம் இன்னைக்கு வந்து நேரம், அந்த நேரத்தோட அருமைங்கிறத வந்து அது எவ்வளோ முக்கியம், நேரத்தோட அருமை தெரியாததுனால நாம் என்ன பிரச்சனைகளெல்லாம் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம நைட்டு படுக்க போகும்போது பயங்கர குழப்பத்தோடு படுப்போம். ஏன்னா ஐயோ நாளைக்கு இத்தனை வேலை இருக்குது, நான் இது செய்யணும் அது செய்யணும், அங்கே போகணும் இங்கே போகணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், க்யூவில் ரேஷனில் போய் நிற்கணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது, எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு குழப்பத்தோட பதட்டத்தோடையே நம்ம போய் படுப்போம். காலையில் எழுந்திருக்கும் போதும் எழுந்தோடனே நம்ம நேரத்தெல்லாம் பார்க்குறோம், என்ன ஐயோ டைம் ஆயிடுச்சு, ஆனால் எந்த வேலையை எப்போ செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த ஸ்மார்ட் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது, ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்குது. இந்த வேலையை இந்த நேரத்தில் செய்யணும், இதுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவோம், ஆஃபீஸுக்கு 10 மணிக்கு இருக்கணும் அப்படின்னா இங்கேருந்து ஒரு 9:45க்கு கிளம்பினா ஆஃபீஸுக்கு 10 நிமிஷத்தில் போகலான்னா நான் இங்கே கிளம்புறதே 9:50க்கு இங்கே கிளம்புறது. அதுக்கு முன்னாடி தேவையில்லாத வேலையெல்லாம் ஏதாவது பார்த்துட்ருப்பேன். அப்போது வண்டி எடுத்துகிட்டு போகும்போது ஐயோ டைம் ஆயிடுச்சு, என்னுடைய கவனம் பூரா நான் 10 மணிக்குள்ளே ஆஃபீஸ்க்கு போயிடணும். அப்போது நான் சிக்னலை பார்க்குறதில்ல, இந்த பக்கம் யார் வராங்க அந்த பக்கம் யார் வராங்க நான் பாட்டா என் கவனம் பூரா இந்த நேரத்துக்கு நான் ஆஃபீஸ் போய் சேரணும். நான் ஸ்பீடாக ஒரு ஐயோ போகணும் போகணும் போகணும்னு பதட்டத்தோடையே போகும்போது அங்கே என்ன வேணால் நடக்கலாம். நீங்கள் சிக்னலில் நீங்களாக கிராஸ் பண்ணுறீங்க, அந்த பக்கம் இருந்து ஒரு வண்டி வருது, அதில் இடிக்கிறீங்க, அந்த வண்டி இன்னும் 2 வண்டியை இடிக்கும். இதனால நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து இந்த டைம் தான் இந்த வேலைக்கு, நான் 10 மணிக்கு ஆஃபீஸில் இருக்கணும்னா 9:40க்கு நான் இங்கே கிளம்பினா 9:50க்கு நான் போயிடுவேன். ஏன் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடியே நம்ம பிளான் பண்ணக்கூடாது? அந்த லேட் ஆகும்போது தான் நமக்குள்ளே பதட்டம் வந்துடுது. அப்போது எல்லாருமே அப்படி தான், லேடிஸும் அப்படி தான். காலையில் எழுந்து வேறு எதையாவது பண்ணிட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பும்போது ஐயோ நான் பேக் பண்ணலைன்னு போய் நான் சாப்பாடு பண்ணுறதுக்காக கிச்சனில் போய் நான் நிற்கும்போது அந்த குழந்தைய கிளப்புறதை மறந்து, அது ஒரு நோட் புக்கை மறந்து, அந்த குழந்தைக்கு அன்னைக்கு ஸ்கூலில் வந்து ரொம்ப பேட் டே ஆகிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த நேரம் தவறுறதுனால நமக்கு நடக்கிற விஷயங்கள். அப்போ என்ன பண்ணணும், ஒரு ஒரு நாளும் நம்ம படுக்க போகும்போது நாளைக்கு நான் என்ன வேலை பார்க்கணும், எது எனக்கு முக்கியம், நான் 10 மணிக்கு அங்கே இருக்கணும் அப்படின்னா 9:50க்கு நான் அங்கே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இங்கே கரெக்டாக அழகாக அந்தந்த டைமுக்குள்ளே இதை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு படுத்தீங்கன்னா நிம்மதியாக தூங்குவீங்க. நீங்கள் பதட்டத்தோடையே போய் படுத்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் ஸ்லீப்பே இருக்காது. அப்போது நீங்கள் நல்லா கிளியராக இது இது பண்ண போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு படுத்துட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்திருக்கும் போதும் ஒரு கிளியர் மைண்டோட ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்கலாம். நம்ம நல்லா நிதானமாக இந்த நேரம் எனக்கு இது, இந்த நேரம் இது அழகாக செஞ்சுக்கிட்டே போனோன்னா அன்னைக்கான வேலைகளை நல்லா நிதானமாக பதட்டம் இல்லாமல் முடிச்சுட்டு அன்னைக்கு டே வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அப்போது நேரம்ன்றது ரொம்ப முக்கியம்.
எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அந்த நேரத்தில் அது செஞ்சாதான் அதோட சிறப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா, நாம் வந்து ஒரு ஒரு நாளையும் அழகாக பிளான் பண்ணி நேரத்துக்கு போய் நேரத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போகலாம். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இதை பற்றின உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் இருந்தால் கூட எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.